Welcome to Nisal Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் Chatrapatti Natham ஹைவேலேருந்து ஒரு 100 மீட்ரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ரெண்டு கிழக்கு பார்த்த சைட்டு, ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ரெண்டு பிளாட் வந்து பார்க்க போகிறோம். Low budget தான், உடனே வீடு கட்டி குடியேறதுக்கு ஏற்ற இடம். பக்கத்தில் வீடுகள் இருக்குது. இது வந்து 20 அடி ரோடு. இதிலேருந்து ரைட் சைடு திரும்பினீங்க அப்படிங்கன்னா நத்தம் பைபாஸ் ரோடு கரெக்டாக 100 மீட்ரு வரும். இதில் ரெண்டு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பிளாட்டை பார்க்க போகிறோம். 30க்கு 40 பிளாட்டு சைஸு. இந்த ரோடு வந்து 20 அடி ரோடு. இதுதான் ப்ளூ கலர் கல் ஊனி இருக்க இடம் ஃபுல்லாக. ரெண்டு பிளாட்டு சேர்ந்தது மணிக்கு இருக்குது. 30க்கு 40, 1200 சதுரடி உள்கூடு. ரோடு வந்து 20 அடி ரோடு, 10 அடி சேரும். மொத்தம் 1500 சதுரடி, 3.5 சென்ட் பிளாட்டு. பின்னாடி ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. இதிலேருந்து அந்த இடத்துலேருந்து லெஃப்ட் சைடில் அமெரிக்கன் காலேஜ், நத்தம் ஹைவேல இருக்கிற அமெரிக்கன் காலேஜு. ரைட் சைடில் Chatrapatti ஊர். Chatrapatti ஊர் வந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டரில் வரும். அமெரிக்கன் காலேஜும் அரை கிலோமீட்டரில் வரும். சின்ன பிளாட்டு தான். இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.